ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மறை சேனல். சுவையும் மறை சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா பச்சை புளி ரசம் தான் செய்ய போகிறோங்க. அதுக்கு சைடிஷாக உருளைக்கிழங்கு வறுவல். உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதை அதை வந்து சும்மா அப்படியே எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு அப்படியே வதக்கி எடுத்துடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், புளி நான் இந்த சைஸு எடுத்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அப்போ தான் புளி கரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஒரு தக்காளி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம், ரெண்டு பச்சை மிளகா, மல்லித்தழைங்க. நம்ம சின்ன வெங்காயமும் சீரகம் பச்சை மிளகா வந்து நல்லா ஒரு இடிக்கல் இடிச்சுக்கலாம், இல்லைன்னா கையிலேயே நல்லா கரைச்சி விட்டுறலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த அளவு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்புங்க நல்லா பொரியட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ நம்ம மசாலா பரட்டி வச்சுருக்க உருளைக்கிழங்கு போட்டுடலாம். உருளைக்கிழங்கு நல்லா வணங்கிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், புளி நல்லா கரைச்சி நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது கூட பாருங்கள், இது கூட சீரகம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை போட்டு நல்லா தட்டியிருக்கேங்க. இதை போட்டுடலாம். தக்காளி ஒரு தக்காளி இதை நல்லா அப்படியே கரைச்சி எடுத்துடலாம். கல்லுப்பு போட்டு இது நல்லா தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை நல்லா கரைச்சி எடுத்துருங்க. சீரகம்லாம் கையில் கூடி அப்படியே நல்லா கசக்கி விட்டுடலாம். மல்லித்தழை, சூப்பராக இருக்குதுங்க. அவ்வளோதான். பாருங்கள், பார்க்குறக்கு இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பச்சை புளி ரசம் நல்லா கலக்கி ஊற்றி சாப்பிடுங்க. நல்லா நிறைய உருளைக்கிழங்கு வச்சு இது கூட அப்படியே சாப்பிட்டோம்னா இன்னும் சாப்பிடணும் போல் இருக்கும். பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.